بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله عز وجل يقول يوم القيامة: يا ابن آدم، مرضت فلم تعدني. قال: يا ربي، كيف أعودك وأنت رب العالمين؟ قال: أما علمت أن أن عبدي فلانا مريض فلم تعده؟ أما علمت أنك لو لو عدته لوجدتني عنده. الحديث. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக கண்ணியத்திற்குரிய வல்லமை மிக்க அந்த அல்லாஹ் நாளை மறுமையிலே கூறுவான், ஆதமுடைய மகனே, நான் நோயிற்று இருந்தேன், நான் நோயாளியாக இருந்தேன், ஃபலம் தஅதுனி, என்னை நீ சந்திக்கவில்லையே என்று அவன் கேட்பான். அப்பொழுது அந்த அடியான் கூறுவான், யா ரப்பி கைஃப அஊதுக வ அன்த ரப்புல் ஆலமீன், நீ நீ வந்து அகிலத்துடைய இரட்சகனாக இருக்கின்றாய், ரப்பாக இருக்கின்றாய், உன்னை எவ்வாறு நாங்கள் நாங்கள் வந்து சந்திப்பது என்று அந்த அடிமை கேட்பான். அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், அம்மா அலிம்த அன்ன அபுதி ஃபுலானன், உனக்கு தெரியாதா என்னுடைய அடியாரில் ஒருவர் நோயிட்டு இருந்தார், அந்த நோயிட்டு இருக்கக்கூடிய மனிதரை நீ ஏன் சந்திக்கவில்லை? அவ்வாறு சந்தித்திருந்தால் அலிம்த அன்னக லவ் உத்தஹு லவஜத்தனி ஐந்தஹு, அவரிடத்தில் என்னை நீ கண்டிருப்பாய், என்னை நீ அவரை அவரிடத்திலே பார்த்திருப்பாய். அதற்கடுத்து ஏபன ஆதம், ஆதமுடைய மகனே, இஸ்ததாம்துக ஃபலம் துத்இம்னி, உன்னிடத்தில் நான் உத உணவு தேடினேன், உன்னிடத்தில் நான் உணவு கேட்டேன், ஆனால் நீ உணவு கொடுக்கவில்லையே என்று அந்த ஒரு ஆதமுடைய மகனை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். அப்பொழுது ஆதமுடைய மகன் சொல்கிறான், யா ரப் வ கைஃப உத்இமுக வ அன்த ரப்புல் ஆலமீன், நீயோ உலகத்தின் இரட்சகனாக இருக்கின்றாய், உனக்கு எவ்வாறு நாங்கள் உணவு கொடுப்பது என்று கேட்கும் பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், அமா அலிம்த அன்னஹு இஸ்ததஅமக இன் அபுதி ஃபுலானன் ஃபலம் துத்இமுஹு, ஒரு அடியார், என்னுடைய ஒரு அடியார் ஒரு இடத்தை உணவு தேடி வந்தார், ஆனால் அவருக்கு நீ என்ன செய்யவில்லை, உணவு கொடுக்கவில்லையே. அம்மா அலிம்த அன்னக லவ் அத்அம்தஹு லவஜத்த ஸாலிக இந்தி, அவருக்கு நீ உணவு வழங்கியிருந்தால் அந்த இடத்தில் என்னை நீ கண்டிருப்பாய் என்று கூறுகிறான். அதற்கடுத்து அதனுடைய மகனே, உன்னிடத்தில் நான் தண்ணீர் கேட்டேன், ஆனால் நீ என்ன செய்யவில்லை, எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அப்பொழுதும் அந்த ஆதமுடைய மகன் கூறுவான், கைஃப அஸ்கீக அந்த ரப்புல் ஆலமீன், நீ அகிலத்துடைய இறைவனாக இருக்கின்றாய், உனக்கு எவ்வாறு நாங்கள் தண்ணீர் கொடுப்பது என்று அந்த ஆதமுடைய மகன் கேட்பான். அதற்கு அல்லாஹ் சொல்கின்றான், அப்தி, என்னுடைய அடியார் உன்னிடத்திலே தண்ணீர் கேட்டார், தண்ணீர் தேடினார், ஆனால் நீ என்ன செய்யவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை. அவ்வாறு தண்ணீர் கொடுத்திருந்தால் வஜத்த தாலிக இந்தி, அந்த இடத்தில் என்னை நீ கண்டிருப்பாய் என்று அல்லாஹுடைய தூதர் நாளை மறுமையிலே நடக்கக்கூடிய அந்த செய்தியை கூறுகின்றார்கள். இது முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. மிக பிரபலியமான ஒரு செய்திதான். மனித நேயத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரிக்காக வேண்டி அவர் துவா செய்கின்ற காலமெல்லாம் அவருடைய அவர் சொர்க்கத்துடைய கனிகளை பறித்துக் கொண்டிருக்கின்றார் என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். தன்னுடைய சகோதரிக்காக வேண்டி, தன்னுடைய ஒரு சக முஸ்லிம் நண்பருக்காக வேண்டி ஒருவர் துவா செய்தால் அந்த துவா செய்கின்ற காலமெல்லாம் சொர்க்கத்துடைய கனியை நாம் பறிக்குகின்ற பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஒன்று. அதே போன்று ஒரு நோயாளியை நாம் சந்திக்க சென்று மீண்டும் நம்முடைய இல்லம் வரும் வரைக்கும் நாம் சொர்க்கத்துடைய கனிகளை பறித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்படி மனிதர்களுக்கு மத்தியிலே நீங்கள் எப்படி நடை நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நற்பண்புகளை நமக்கு வளர்த்து தருகின்றார்கள். அந்த மாதிரி அதிலே இது ஒன்றுதான். ஒருவர் ஒரு இடத்திலே உதவி கேட்டால் இந்த உதவியுடைய பலனை நாளை மறுமையிலே பார்ப்பாய். அல்லாஹ் சொல்கின்றான், உன்னிடத்தில் நான் உணவு கேட்டேன், உன்னிடத்தில் நான் தண்ணீர் கேட்டேன், உன்னிடத்திலே நான் வந்து ஒரு நோயாளியாக இருந்து என்னை நீ ஏன் சந்திக்கவில்லை என்றெல்லாம் நாளை மறுமையில் இந்த ஆதமுடைய மகனை பார்த்து கேட்பான். அப்பொழுது அந்த ஆதமுடைய மகன் சொல்வான், நீ எப்படி நோயிட்டிருப்பாய், நீதானே அகிலத்துடைய இரட்சகனாக இருக்கின்றாய் என்று. அப்பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், என்னுடைய அடியார் ஒருவர் நோயிட்டு இருந்தார். நம்மளுக்கு இருக்கிறாங்களே, நம்ம ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போறோம், ஆஸ்பத்திரி தாவான்னு சொல்லி போயிட்டு அவங்கள என்ன செய்ய நோயை விசாரிக்கிறோம். நம்முடைய சொந்தக்காரர்கள், நமக்கு எந்த தொடர்பே இருக்காது, நம்முடைய சொந்தம், நம்முடைய பந்தம், நம்முடைய உறவு எதுவுமே இருக்காது. ஆனாலும் ஏதோ ஒரு வகையிலே ஒருவர் சொல்வார், வாங்க அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, அவரை போய் பார்த்துட்டு வரலாம் என்று சொன்னால் அது ஒரு சுன்னத்தானது. நாம என்ன செய்யணும், போகணும். நமக்கு அறிமுகம் இல்லை. ஏனென்றால் நாளை மறுமையிலே அல்லாஹ் என்ன செய்வான், இப்படி ஒரு ஒரு மனிதர் ஒரு இடத்துல சொன்னாரே, ஒருவர் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, நோயாளியா இருக்கிறார், அவர் போய் பார்க்கலாம் என்று. அப்படி நீ பார்த்திருந்தால் அங்கே என்னை கண்டிருப்பாய். அப்ப அல்லாஹுவை அங்கே காணுவதற்கு சமமாக. ஏனென்றால் இது மனித நேயத்தை வளர்க்குகின்றது. ஒருவர் நோயிற்றிருக்கின்றார், ஒருவர் உடல்நிலை சரியில்லா சரியில்லாமல் இருக்கின்றார், அல்லது ஒருவர் கவலையோடு இருக்கின்றார், ஒரு பெரிய நஷ்டத்தில் அவர் சந்தித்தவராக இருக்கின்றார். அவருக்கு போய் ஆறுதல் கூறலாம், அவருக்கு போய் சந்தோஷமான சில வார்த்தைகளை கூறலாம். அவர் உள்ளத்தால் நோயுற்றவராக இருக்கின்றார், அல்லது பொருளாதாரத்தால் சிதை உண்டவராக இருக்கின்றார். அந்த மாதிரி மனிதர்களை போய் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவிக்கரம் அந்த இடத்துல என்ன செய்கின்றது இருக்கின்றது, அல்லாஹ்வை சந்தித்ததற்கு சமமாக ஆகும் அப்படிங்கிறது. அதை போன்று அல்லாஹ் கேட்கின்றான், ஆதமுடைய மகனே, நான் பசியாக இருக்கும் பொழுது உன் இல்லம் தேடி வந்தேனே, நான் பசியாக இருக்கும்போது உன்னுடைய வீடு தேடி வந்தேன், உன்னிடத்தில் உணவு கேட்டேன், ஆனால் நீ எனக்கு என்ன செய்யவில்லை, உணவு கொடுக்கவில்லையே. அப்பொழுது இந்த ஆதமுடைய மகன் கூறுகின்றான், யாரா ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் ரப்பே, நீ எப்படி, உனக்கு எப்படி நாங்கள் உணவு கொடுப்பது? நீதானே உலகத்துக்கெல்லாம் இரட்சகனாக இருக்கின்றாய், நீதானே உலகத்துக்கு உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ராசிக்காக உணவை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றாய் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த அல்லாஹ் சொல்வான், உன் இல்லம் தேடி ஒரு ஃபக்கீர், ஒரு மிஸ்கீன், ஒரு ஏழை வந்தானே, அவன் உன்னிடத்திலே கேட்டான், நான் பசியாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று. அல்லது ஒரு பேருந்து நிலையங்களிலே அல்லது வழிப்போக்கிலே நான் சென்று கொண்டிருப்பது ஒரு சொல்வார், பசியாக இருக்குது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று. அந்த இடத்தில் அவருடைய பசியை நீ தீர்த்திருந்தால் அங்கே என்னை கண்டிருப்பாய். ஏழையின் பசியிலே இறைவனை காண்பாய், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பான் என்று தமிழிலே பழமொழி இருக்கின்றது. அது மாதிரி அந்த நோயுற்றவர்கள், பசியானவர்கள் உங்களிடத்தில் யார் ஒரு உதவி தேடி வந்தாலும் அங்கே அவருக்கு உதவி செய்தால், இன்னொரு செய்தியில் வருகின்றது, நான் குளிருடைய நேரத்திலே நடுங்கிக் கொண்டிருந்தேன், அப்படி எனக்கு உன்னிடத்தில் நான் வந்து போர்வை கேட்டேன், எனக்கு நீ போர்வை தரவில்லையே என்று கேட்கும் பொழுதும் இந்த அடியான் அப்படித்தான் சொல்வான், நீ அலி அகிலத்தின் இரட்சகனாக இருக்கின்றாய், உனக்கு எப்படி நாங்கள் போர்வை கொடுத்து உதவுவது என்று. ஆம், பல நேரங்களிலே சுனாமிகளிலே எல்லாத்தையும் இழந்து குளிர்காலங்களிலே அவர்கள் பொருத்துவதற்கு, ஏன் உடுத்துவதற்கு உடை இல்லாமல் இருந்தார்கள், போர்த்துவதற்கு ஒரு போர்வை இல்லாமல் இருந்த அந்த குளிரிலே நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். உன்னை நோக்கி அந்த செய்திகள் எல்லாம் வந்தது. அப்படி வரும் பொழுது அவர்களுக்கு நீ உதவிக்கரம் நீட்டியிருந்தால், உன்னுடைய போர்வை எடுத்து நீ கொடுத்திருந்தால், உன்னுடைய ஆடைகள் எடுத்து அவர்களுக்கு நீ வழங்கியிருந்தால் அந்த இடத்தில் என்னை நீ கண்டிருப்பாய். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்திகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்கு சொல்லித் தருகின்றவர்கள். இதெல்லாம் மறுமையோடு சம்பந்தப்பட்டதாக இருப்பதனால் நம்மிடத்தில் யார் உதவி கேட்டு வந்தாலும் சரி, அல்லது உதவி கேட்கக்கூடிய ஒரு நிலையில் ஒருவர் இருக்கின்றார், நம்மிடத்தில் கேட்கவில்லை, ஒரு நம்மிடத்துல எதுவுமே கேட்கல, ஆனால் அவரை பார்த்தா தெரியுது இவர் வந்து என்ன, சில இடங்கள்ல பார்க்கலாம், நம்ம பேருந்து அங்கே நிற்கும் போது இவர் ஒரு மிஸ்கின் வருவார், சில நேரங்கள்ல அப்படி வந்து நின்றுகிட்டு இருப்பார். அதை பார்த்து நம்ம என்ன செய்யணும், கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும். கேட்க மாட்டாங்க. சில பேர் கே என்ன செய்வாங்க, கேட்பாங்க. ஆகையினால் கேட்போரிடத்திலே நாம் என்ன செய்யக்கூடாது, மறுக்கக்கூடாது, முகம் சுளிக்கக்கூடாது. அந்த இடத்தில் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்தால் அங்கே இறைவனை கண்டதுக்கு சமமாக ஆகும். அதனாலே மறுமையிலே மிகப்பெரிய நன்மையை அது என்ன செய்யும், ஈட்டி தரக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிற செய்தியை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரையாக வழங்குகின்றார்கள். அதை நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் கடைபிடிப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக.